வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதியில் பத்திரப்பதிவுக்கு கூடுதல் டோக்கன், தமிழக அரசு அசத்தல் அறிவிப்பு. சுபமுகூர்த்த நாளான வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி மாநிலம் முழுவதும் சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் பத்திரங்கள் பதிவாக வாய்ப்புள்ளதால் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்ய உத்தரவு. மங்களகரமான தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தற்போது ஐப்பசி மாதத்தில் வரும் சுபமுகூர்த்த நாட்களான இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதில் நூற்றி ஐம்பது டோக்கன்கள், இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறுக்கு பதில் முன்னூறு டோக்கன்கள், அதிக அளவில் பத்திரப்பதிவு நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதில் நூற்றி ஐம்பது சாதாரண முன்பதிவு டோக்கன்கள் மற்றும் ஏற்கனவே வழங்கப்படும் பனிரெண்டு தட்கல் முன்பதிவு டோக்கன்களுடன் கூடுதலாக நான்கு தட்கல் டோக்கன்களும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.